திருச்சியில் பசுமை Vikatan நடத்தும் அக்ரி எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஏழு முதல் ஒன்பது வரை திருச்சி கலையரங்கத்தில் நடைபெறுகிறது.
Tamilnadu ல ஏதோ Hindi எதிர்க்கிறாங்க அப்படின்னு இல்லை, நீங்க Hindi திணிக்கும் போது நம்ம ரெசிஸ்ட் பண்றோம். மூணாவது ஏதாவது படிக்கணும்னா நான் சைனீஸ் தான் படிப்பேன்.
ஏன் எந்த எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன்னா எஸ்பெஷலி ஸ்கூல் எஜுகேஷன் அப்படிங்கிறது ஸ்டேட் சப்ஜெக்ட்.
ம்.
இந்த பிரதம மந்திரி ஸ்கீமு, இந்த நவோதயா ஸ்கீமு, இந்த மாதிரி அஞ்சாவதே ஃபெயிலு, நீ அஞ்சாவது ஃபெயில்னா என்ன பண்ணுவான் உடனே அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஓகே நீ வந்து குலத்தொழிலே பண்ணு.
ம். ம். வொகேஷனல் ஸ்டடீஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமான ஏஜ்லயே அதை கொண்டு வர்றது, அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ரொம்ப தவறு. இந்த பணக்காரங்களுக்கு எல்லாம் வந்து லேபர் வேலை பண்றதுக்கு ஆள் தேவைப்படுறாங்க. இந்த ட்ரம்ப் இலானோட கூத்தெல்லாம் பார்க்கும் பொழுது சைனா உண்மையாலுமே அமெரிக்காவை காலி பண்ணிடுவாங்க போல.
ஸோ இப்போ AI டெக்னாலஜி உலகம் முழுக்க வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு AI யுகத்துல கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது என்ன மாதிரியா இருக்கும் நீங்க?
நான் ஒரு ரீசெண்டா ஒரு டிவைஸ் பார்த்தேன். அந்த ஒரு பின் மாதிரி நீங்க போட்டுக்கலாம்.
ம்.
போட்டுக்கிட்டீங்கன்னா சப்போஸ் நான் வந்து பிரான்ஸ் போறேன்னு வச்சுக்கோங்களேன், Hindi பேசுறவங்க மேலேயோ இல்ல Hindi மொழி மேலேயோ நமக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியுமே கிடையாது. ஆக்சுவலா அதை நம்ம நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டோம். Tamilnadu ல ஏதோ Hindi எதிர்க்கிறாங்க அப்படின்னு இல்லை, நீங்க Hindi திணிக்கும் போது நம்ம ரெசிஸ்ட் பண்றோம்.
ம்.
எங்க Hindi மேல நமக்கு எந்த இதுவுமே இல்லை.
அதுதான் அங்க அவங்க சொல்றது, நாங்க Hindi யை மட்டும் திணிக்கலையே, நாங்க வந்து மூணு லாங்குவேஜ் படிங்கன்னு சொல்றோம், மூணாவது எதை வேணா நீங்க படிங்கன்னு சொல்றோம்.
மூணாவது ஏதாவது படிக்கணும்னா நான் சைனீஸ் தான் படிப்பேன்.
ஏன் எந்த எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன்னா உலக பொருளாதாரம் இன்னைக்கு வந்து தனியா பாத்தீங்கன்னா, அதாவது நான் சொல்றேன் ரெண்டே ரெண்டு லாஜிக் தான் எனக்கு. ஒண்ணு இமோஷனலா கனெக்ட் பண்ணுங்க, இல்ல எக்கனாமிக்கா கனெக்ட் பண்ணுங்க. இது ரெண்டுத்தையும் தவிர வேற எதுவுமே லாஜிக் கிடையாது. உங்களோட பொலிட்டிக்கல் அஜெண்டாக்கெல்லாம் நாங்க வந்து பலியாடாவா மாற முடியாது.
நீடே நீடே இல்லாம எதுக்கு படிக்கணும்?
நீடே இல்லை, நீடே இல்லாம நான் எதுக்கு படிக்கணும்? நான் ஏன் சைனீஸ் படிப்பேன்? மூணாவதா படிக்கணும்னு ஒரு ஆப்ஷன் சைனீஸ் படிப்பேன். ஏன்னா இன்னைக்கு நீங்க நிறைய சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க, சைனாவோட வளர்ச்சி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ஐம்பதுகள்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு வரக்கூடிய வளர்ச்சி இன்னைக்கு சைனால இருக்குன்னு சொல்றோம். அதாவது அமெரிக்காவை விட சைனா இருபத்தைந்து வருஷம் அட்வான்ஸ் லெவல்ல இருக்குன்னு சொல்றான்.
ம், ம், ம்.
சோ அப்ப அங்க இருக்கக்கூடிய எக்கனாமிக் ஆப்பர்ச்சுனிட்டி மிக மிக அதிகம். இந்த ட்ரம்ப் இலானோட கூத்தெல்லாம் பார்க்கும் பொழுது சைனா உண்மையாலுமே அமெரிக்காவை காலி பண்ணிடுவாங்க போல இருக்கு. அவங்களே சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்குவாங்க போல இருக்கு.
ம்.
சோ அந்த மாதிரி ரொம்ப மோசமா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் சைனா வந்து ரொம்ப அட்வான்ஸா டெவலப் பண்ணிருக்காங்க. அப்போ அடுத்த எக்கனாமிக் சூப்பர் பவரா குளோபல் பவரா வர்றதுக்கு சைனா வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அப்போ அதை படிக்கிறது பெட்டர், சைனீஸை படிக்கிறது பெட்டர்.
ம்.
இப்போ பிரெஞ்சோ ஜெர்மனோ ஹிந்தியோ வேற மற்ற இந்தியன் லாங்குவேஜை படிக்கிறது எனக்கு என்ன பயன் இருக்குன்னு எனக்கு தெரியல.
இன்னொரு விஷயம் வந்து கல்வியினுடைய தரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வராங்க.
ம்
ஒரு புதிய தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு உருவாக்கி ஆல்ரெடி இருக்கிற சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வர பாக்குறாங்க. Tamilnadu டினுடைய இந்த கல்வி சிஸ்டம் இவ்வளவு வருஷமா இருந்திருக்கு, அது வந்து அவங்க சொல்ற மாதிரி ஒரு நீர்த்து போற நிலைமைக்கு வந்துருச்சா? எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, பட் ஆக்சுவலா Tamilnadu என்ன பண்றாங்கன்னா, டோட்டலா புதிய கல்விக் கொள்கையில ரிஜெக்ட்லாம் பண்ணல.
ம்.
ஸோ ஒவ்வொரு மாநிலமும் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஒரு ஃப்ரேம் ஒர்க் மாதிரி எடுத்துக்கிறாங்க.
ம்.
அதுதான் நல்லதும் கூட.
ஓகே.
அந்த ஃப்ரே அதாவது ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுல கைட்லைன்ஸ் கொடுத்தோன்னா எல்லாமே அப்படியே அச்சு பிழை மாறாம ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
ம்.
அதுல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கலாம், சில கெட்ட விஷயங்கள் இருக்கலாம். எது நல்ல விஷயங்கள் இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு, எது நமக்கு சரி வரலையோ அதை மட்டும் ஒதுக்கிட்டு அதை ரீஅடாப்ட் பண்ணி சட்டசபையில பாஸ் பண்றாங்க. அதாவது Tamilnadu ஓட எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய பேஸ் லைனா அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் இருக்கக்கூடிய நல்ல நிறைய நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறது தப்பு கிடையாது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தான் பண்ணவும் ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டும் அதை தான் பண்ணணும். So education, especially school education அப்படிங்கிறது state subject. It's not it's not a union list, it's a state subject.
okay. ம்.
இந்த ஸ்டேட் சப்ஜெக்ட்ல ஸ்டேட்
ஆ, கல்வி பொதுவா பொதுப்பட்டியல்ல இருக்குன்னு தானே சொல்லுவாங்க.
பொதுப்பட்டியல்னா மோஸ்ட்லி ஹையர் எஜுகேஷன்ல தான் இப்போ அது அதெல்லாம் ஊடுருவ ட்ரை பண்றாங்க.
ம். ம்.
இந்த பிரதம மந்திரி ஸ்கீமு, அப்புறம் ஏற்கனவே ரா ராஜீவ் காந்தி ஒரு த இந்த நவோதயா ஸ்கீமு, இந்த மாதிரி நவோதயா ஸ்கூல்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்து கல்வி வழியா, அதாவது கல்வி கல்ச்சர் இது வழியா மக்களை அடிமைப்படுத்துறது, அதுதான் வந்து அதனுடைய இவென்ச்சுவல் கோல்.
ம்.
அதாவது ஒரு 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 கல்ச்சரை, ஒரு ஐடென்டிட்டியை அழிக்கணும்னா Tamilnadu மக்கள் ஏன் வந்து பொங்கி எழுறாங்கன்னா நம்மளுடைய Tamil ஐடென்டிட்டியை அழிக்க ட்ரை பண்றாங்க.
ம்.
Tamil ஐடென்டிட்டியை அழிச்சிட்டு, சி இப்போ Tamilnadu பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம தமிழியன், அதுக்கப்புறம் இந்தியன் அப்படிங்கிற ஃபீலிங் தான் எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
நீங்க அந்த Tamil ஐடென்டிட்டியை அழிச்சிட்டீங்கன்னா மொத்தமா நம்ம Tamilnadu டை வந்து நம்ம பொலிட்டிக்கலா கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற கோல்ல தான் அதை இன்ஃபில்ட்ரேட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஸோ ஒரு ஸ்டேட் சப்ஜெக்டுக்குள்ளார ஒரு யூனியன் யூனியனோட இன்ஃப்ளூயன்ஸு அன்னெசரி ஆக்சுவலா.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேற வேற லெவல்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு Tamilnadu எடுத்துக்கலாம். யா ஏதோ ஒரு பத இதுல பார்த்த வீடியோல வந்து இருமொழி கொள்கை மிகப்பெரிய ஃபெயிலியர் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
பட் அது எவ்வளோ ஒரு தவறான ஒரு முட்டாள்தனமான வாதம் அப்படின்னு எனக்கு புரியுது. என்னன்னா இந்தியாவோட gross enrolment ratio in national education policy என்இபியில் ஐம்பதை வந்து நாங்கள் வந்து சீக்கிரமா தொடணும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்.
Tamilnadu ஆல்ரெடி ஐம்பத்தி ரெண்டுல இருக்கு. இருமொழி கொள்கை வந்து ஃபெயிலியர்னா Tamilnadu நீங்க இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு போட்டிருக்க கோலை இன்னிய டேட்ல கிராஸ் பண்ணியிருக்கோம், தாண்டி இருக்கோம், ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ.
ம்.
ஸோ அப்போ நீங்க நல்லா படிக்கிற பையனை பார்த்து தானே நீங்க காப்பி அடிக்கணும். நான் எதுக்கு உங்களை பார்த்து காப்பி, நீங்களே தப்பா, நீங்களே கம்மியான மார்க் வாங்கி ஃபெயில் ஆயிருக்கீங்க, உங்களை பார்த்து எதுக்கு நான் காப்பி அடிக்கணும்? நீங்க தானே என்ன பார்த்து காப்பி அடிக்கணும். அப்ப எங்க இருக்கிற விஷயம் நல்லா தானே வந்திருக்கு. ஸோ அப்ப அது எப்படி ரிவர்ஸா பண்ண ட்ரை பண்றீங்க? அதுல எந்த லாஜிக் இருக்கு? ஒரு காமன் சென்சிக்கலா யோசிச்சு பாருங்க. யாருக்காவது சொல்லி கூட பாருங்களேன்.
ம்.
நல்லா படிக்கணும் பண்ணி பார்த்து பார்த்தோன்னா நம்ம பார்த்து திறந்து ட்ரை பண்ணுவோம். நீ ஏன் ஆல்ரெடி ஃபெயில் ஆயிருக்க?
ஸோ ஒரு ப்ரூவன் மாடல்னு சொல்றீங்க.
It's a proven model. It's a very very proven model. அதாவது absolute meaning, is it the best model?
ம்.
I don't know. We can be better.
ம்.
We can be better. தமிழ்நாடுடைய கல்வித்தரத்தை இன்னும் மிகப்பெரிய அளவுல முன்னேற்றலாம். நிறைய பேருக்கு வந்து இன்னும் தமிழோ இல்லை இங்கிலீஷோ ஈவன் பேசிக் மேக்ஸ்லாம் நிறைய வீக்னஸ் இருக்கு.
ம்.
அதெல்லாம் நான் டவுட்டே சொல்லலை. பட் ஆனா இந்திய ஒன்றியத்துக்குள்ளார இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல Tamilnadu நல்லா பண்ணிருக்கு, அதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது.
ம். ம். ஓகே.
அதே சமயத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லா எஜுகேஷனை வந்து டெமோக்ரட்டைஸ் பண்ணாம எஜுகேஷனை வந்து எக்ஸ்க்ளூசிவ் பண்ண ட்ரை பண்ண, இன்க்ளூசிவா ஆக்காம எக்ஸ்க்ளூசிவா பண்ண ட்ரை பண்றாங்க. அதுக்கு உதாரணம் இப்போ என்இபில உதாரணத்துக்கு நம்ம அதெல்லாம் ஒத்துக்கல.
ம்.
என்னன்னா, அஞ்சாவதுலேயே ஒரு பப்ளிக் எக்ஸாம் வைங்க.
ம்.
அஞ்சாவதுல எதுக்கு இப்ப பப்ளிக் எக்ஸாம்?
ம். கல்வி தரம் உயர்த்துறதுன்னு சொல்றாங்க.
எக்ஸாம் எப்படி கல்வி தரத்தை உயர்த்தும்?
ம்.
நீங்க உண்மையாலுமே கல்வி தரத்தை உயர்த்தணும்னா எக்ஸாம் என்னத்தை டெஸ்ட் பண்ணுன்னா மார்க் எடுத்தியா இல்லையான்னு தான் டெஸ்ட் பண்ணுமே தவிர கல்வி எக்ஸாம் வந்து கல்வி தரத்தை உயர்த்தாது. ஸோ உண்மையாலுமே நீங்க உயர்த்தணும்னா மாண்டிசோரி ஸ்கூல் எஜுகேஷன் மாதிரி பண்ணுங்க. மாண்டிசோரி எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா மார்க் அடிப்படையில ஒரு மனுஷனை வந்து முன்னேற்ற ட்ரெயின் பண்ணாது மாண்டிசோரி ஸ்கூல் எஜுகேஷன்.
ஓகே.
அது என்ன பண்ணும்னா லைஃப் ஸ்கில்ஸை கற்றுக் கொடுக்கும்.
ம்.
வாழ்க்கையில மனுஷன் வந்து எப்படி ஒரு ரியல் லைஃப்ல வந்து ஹேக் பண்றது, ரியாக்ட் பண்றது, அதை எப்படி கத்துக்கிறது, ஒரு விஷயத்த பண்றது அப்படிங்க சொல்லக்கூடிய அந்த மாண்டிசோரி பேஸ்ட் எஜுகேஷன் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணீங்கன்னா அதுல எக்ஸாமே கிடையாது, ஹோம்ஒர்க்கு கிடையாது.
ம்.
மாண்டிசோரி ஸ்கூல்ல போனீங்கன்னா பசங்களாம் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க.
ம்.
ஸ்கூலுக்கு வந்து காலைல ஏஞ்சி எப்ப ஸ்கூலுக்கு போகணும்னு அவங்களே ஆர்வமா கேட்பாங்க. ஏன் கேட்பாங்கன்னா அங்க எக்ஸாம் கிடையாது, அதே சமயத்துல போரிங்கான கிளாஸஸ் கிடையாது, புரியிற மாதிரியான கிளாஸஸ் இருக்கும், ப்ராக்டிக்கல் ஓரியன்டான கிளாஸஸ் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி விஷயம் அந்த அந்த சிஸ்டத்துல எக்ஸாமே கிடையாது.
ம்.
ஸோ உண்மையான எஜுகேஷன் எக்ஸாம்ல வர்றது இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்ல வருது. அதை தானே நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ம்.
அப்போ இதனுடைய குறிக்கோள் என்னவா இருக்குன்னா கம்மியான பேரை பாஸ் பண்ண வைக்கிறது.
ம்.
நிறைய பேர் இங்க Tamilnadu ல இருந்து டென்த்து டுவெல்த்து பாஸ் பண்ணிடுறாங்க. அதை எப்படி குறைக்கிறது? இங்கேயே அவனை அஞ்சாவதுலேயே அவனை வந்து அவனை வந்து ஒரு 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 தடைக்கல்ல போட்டு நீ அஞ்சாவதே ஃபெயிலு, நீ அஞ்சாவது ஃபெயில்னா என்ன பண்ணுவான்?
ம்.
உடனே அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஓகே நீ வந்து குலத்தொழிலே பண்ணு, இல்ல வந்து நான் டிரைவரா இருக்கேன்னா சரி மெக்கானிக் என்கிட்ட வந்து மெக்கானிக்கா வந்து சேர்ந்துக்கோ.
இல்ல, அதையும் கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். வொகேஷனல் ஸ்டடீஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமான ஏஜ்லயே அதை கொண்டு வர்றது, அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ரொம்ப தவறு. அது வந்து ஒரு பிரைமரி ட்ராக்கா கொண்டு வர முடியாது.
இல்ல அது வந்து ம்.
நீங்க பிரைமரி ட்ராக்கா வந்து ஹையர் எஜுகேஷன் தான் கொண்டு வர முடியும், கொண்டு வரணும்.
ம். ம்.
சைட்ல அது வந்து நீங்க ஃபெயில் ஆயிட்டான், அதனால அவனை வொகேஷன் ட்ராக்ல போட்டு அவனை வந்து ஒரு ஸ்கில்டு லேபரா மாத்திட்டான். ஏன்னா இவங்களுக்குலாம் இந்த பணக்காரங்களுக்குலாம் வந்து லேபர் வேலை பண்றதுக்கு ஆள் தேவைப்படுறாங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம வந்து ஒரு நம்ம Tamilnadu இளைஞர்களுக்கு நல்ல விஷயமே கிடையாது.
ம்.
நம்ம Tamilnadu இளைஞர்கள் நம்ம வந்து நாலேஜ் ஓரியன்டா, இன்டெலெக்சுவலா, ஒயிட் காலர் ஜாப்ஸா அடுத்த லெவலுக்கு போகணும். ஏன்னா இந்த லேபர் ஓரியன்ட் வேலை எல்லாம் இப்போ ரோபோலாம் வந்துகிட்டே இருக்கு, AI வந்துகிட்டு இருக்கு, ரோபோ வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிரும், ஆட்டோமேட் பண்ணி விட்டுரும். இது வேலையெல்லாம் போயிடும்.
ம். நீங்க ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, அதுக்கு வந்து வேலைக்கு எம்ப்ளாயீஸ் நிறைய பேர் ரெக்ரூட் பண்றீங்க. ஹையர் எஜுகேஷன்ல இருந்து Tamilnadu ல இருந்து வெளியே வர அந்த ஹியூமன் கேபிட்டல் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் குவாலிட்டியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
Tamilnadu ட்டை விட்டா வேற எங்க போய் எடுப்பீங்க?
ஸோ ஐடினா பெங்களூர் அந்த மாதிரி போறாங்க.
அங்க காலேஜ் ஒன்றும் பெருசா இல்லையே, Tamilnadu காலேஜ் தான் அங்க போய் படிக்கிறாங்க.
ம்.
இப்ப நம்ம Tamil இப்ப நீங்க வந்து இந்தியாவிலே ஐடிக்கு ஒரு ஐநூறு பேரை வேலைக்கு எடுக்கணும்னா எந்த ஸ்டேட்டுக்கு எந்த ரீஜனுக்கு போகணும்?
ம். ம்.
ரொம்ப சிம்பிளா கேளுங்க. நான் ஒரு சிம்பிளான கொஸ்டின்.
ம்.
இந்தியாவில ஒரு ஆயிரம் பேரை வேலைக்கு எடுக்கணும் ஒரே சமயத்துல ஐடிக்கு, ஒரே இடம் தான் போகணும்.
ஓகே. ம்.
கோயம்புத்தூர் ஏரியா, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், மேபி கன்னியாகுமரி, இந்த இந்த பெல்ட்ல தான் வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஹை குவாலிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸே இருக்கு.
ம்.
ஒரு ஆயிரம் பேர் எடுக்கணும், வேற எங்கேயுமே போக முடியாது.
இல்ல அதான் குவான்டிட்டியா சொல்றீங்க, ஆனா அது குவாலிட்டியா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
வேற எங்கேயும் போவீங்க, வேற எங்க போவீங்க சொல்லுங்க.
ம்.
ஒரு ப ஒரு அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேரா நீங்க வந்து ஐஐடி, ஐஐஎம்ல போய் எடுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்றது? ஸோ இருக்கிறதுல இருக்கிறதுல பெஸ்ட் Tamilnadu ல தான்.
இருக்கிறதுல இங்கதான் வந்து குவாலிட்டியான ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கு.
டாப் ஹண்ட்ரட் காலேஜஸ்ல இந்தியா இந்தியாவில ஒரு நிர்ஃப் இருக்கு, national institutional institution ranking framework, NIRF.
ம்.
Twenty twenty four லாஸ்ட்ல அவங்க ஒரு ரேங்க் போட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் காலேஜஸ், டாப் ஹண்ட்ரட் காலேஜஸ்ல முப்பத்தி ஏழு காலேஜ் Tamilnadu ல இருக்குன்னு யூனியன் கவர்மெண்ட் சொல்றாங்க. நம்ம Tamilnadu கவர்மெண்டோட ரேங்கிங்கே கிடையாது அது. யூனியன் கவர்மெண்ட்ல இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா காலேஜஸையும் ரேங்க் போடுறாங்க.
ம். ம்.
அதுல போட்டு டாப் ஹண்ட்ரட் காலேஜஸ் எடுக்கிறாங்க. அந்த ஹண்ட்ரட் காலேஜஸ்ல முப்பத்தி ஏழு காலேஜஸ் Tamilnadu ல இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த முறையெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு வரலன்னா எப்படி முப்பத்தி ஏழு காலேஜஸ் டாப் காலேஜஸா வந்துச்சு? அப்ப நம்ம பண்ண விஷயங்கள் தவறுனா அவங்களுடைய ஓன் அசஸ்மெண்ட்டை நாம எப்படி ஒரே ஒரு மாநிலம், அதாவது ஒன் தேர்டுக்கு மேல, தேர்ட்டி செவன் ஒன் தேர்டுக்கு மேல, அது எப்படி ஒரே ஒரு மாநிலம் நம்பர் ஒன்ல இருக்க முடியும்?
ம்.
மொத்த இந்தியாவில மொத்தம் முப்பது மாநிலம் இருக்கே, முப்பது மாநிலத்துல இல்லாத ஒரு விஷயம் ஒரே மாநிலம் முப்பத்தி ஏழு சதவீதம் எப்படி டாப் ஹண்ட்ரட் காலேஜ்ல வந்துச்சு? அப்ப நம்ம ஏதோ கரெக்டா தானே பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
ம்.
எதுவும் எந்த டேட்டாவுமே Tamilnadu தவறா பண்ற மாதிரி ப்ரூவ் பண்றதுக்கு எந்த டேட்டாவுமே இல்லை. Tamilnadu கரெக்டா பண்ற மாதிரி ப்ரூவ் பண்றதுக்கு எல்லா டேட்டாவுமே இருக்கு.
ம். ம்.
எஜுகேஷன் டேட்டா எடுத்துக்கோங்க, எக்கனாமிக் டேட்டா எடுத்துக்கோங்க, சோசியோ எக்கனாமிக் டேட்டா எடுத்துக்கோங்க, உமன்ஸ் எஜுகேஷன் எடுத்துக்கோங்க, சைல்டு எஜுகேஷன் எடுத்துக்கோங்க, விமன்ஸ் எடுத்துக்கோங்க, பீஸ் எடுத்துக்கோங்க, இண்டஸ்ட்ரியல் பீஸ் எடுத்துக்கோங்க, எல்லா டேட்டாவும் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் ஹெல்த் கேர் எடுத்துக்கோங்க, நம்பர் ஆஃப் ஏடிஎம்ஸ் எடுத்துக்கோங்க, டிவி பெனிட்ரேஷன் எடுத்துக்கோங்க, மொபைல் பெனிட்ரேஷன் எடுத்துக்கோங்க, பர் கேபிட்டா இன்கம் எடுத்துக்கோங்க, அர்பனைசேஷன் எடுத்துக்கோங்க, என்ன டேட்டா எடுக்கணும்? நீங்க எந்த டேட்டா எடுத்துன்னு வாங்க.
ஆனா அங்க ஒரு விமர்சனம் இருக்கு. நம்ம எப்பயுமே இந்த கம்பாரிசனை நமக்கு கீழே இருக்கிற ஸ்டேட்டோடயே பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல
நமக்கு மேல இருக்கிற ஒரு ஜிடிபி கணக்கு எடுத்து பார்த்தோம்னா மகாராஷ்டிராவும் சரி குஜராத்தும் சரி அவங்க நமக்கு ஒரு ஸ்டெப் மேல இருக்காங்க.
ஜிடிபி வந்து சாதாரண பர் கேபிட்டா இன்கம் எடுங்க, பர் கேபிட்டா இன்கம் எடுங்க.
ம். ம். சரி.
அதாவது ஜிடிபி வந்து எப்படின்னா பணக்காரங்க எல்லாம் பணக்காரங்கன்னா இன்னும் பணக்காரங்களா ஆயிட்டாங்க கூட ஜிடிபி அதிகமா இருக்கும். பர் கேபிட்டா இன்கம், அதுவும் நான் என்ன ஸ்பெசிஃபிக்கா சொல்லுவேன்னா average per capita per capita எடுக்காதீங்க, மீன்னு சொல்லுவோம், அது எடுக்காதீங்க, மீடியன் எடுங்க.
ம். ம்.
மீடியன்னா என்னன்னா ஆவரேஜ்னா எல்லாரையும் போட்டு டிவைட் பண்றது, மீடியன்னா பெரும்பாலான மக்களுடைய பர் கேபிட்டா என்ன அப்படிங்கிறது தான் மீடியன்.
ம்.
மீடியன் எடுத்து பாத்தீங்கன்னா Tamilnadu தான் இந்தியாவிலே நம்பர் ஒன்ல இருக்கும்.
ம்.
Median per capita income, not average. Gujarat கிடையாது, மகாராஷ்டிரா கிடையாது, கர்நாடகா கிடையாது. மீடியன் பர் கேபிட்டா எடுத்தீங்கன்னா Tamilnadu நம்பர் ஒன்ல இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா Tamilnadu டைய பொருளாதார கொள்கை மாத்திரம் இல்ல, இந்த சோசியல் பாலிசி இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுதுன்னா பணத்தை வந்து எல்லா மக்களுக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்குது.
ம்.
அப்பதான் அதனாலதான் மீடியன் பர் கேபிட்டா இன்கம் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலமா Tamilnadu இருக்கு. சில பேர்லாம் என்ன டேட்டா எடுத்து கணக்கு மேனிபுலேட் பண்ணி ஜிடிபியில குஜராத் பெருசா இருக்கு அப்படின்னா அவங்களாம் ஹை கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வந்துடுறாங்க. அதாவது எப்படின்னா பத்து கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஜாப் தான் கிரியேட் ஆகும் குஜராத்ல.
ம்.
ஏன்னா எல்லாமே ஆட்டோமேட்டட், வேலை வாய்ப்பே கிடைக்காது.
ம்.
அப்ப என்ன ஆகும், மக்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சா மாத்திரம்தான் அந்த இண்டஸ்ட்ரியில இருந்து வரக்கூடிய ப்ராஃபிட் வந்து மக்களுக்கு பணமா போய் சேர்ந்து அது மக்களுக்கு அந்த பர் கேபிட்டா இன்கம் போய் சேரும் இல்லைங்களா?
ம். ம்.
அப்ப நீங்க ஒரு பத்து கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரே ஒரு வேலை தான் கிரியேட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, பட்டன் மாத்திரம் ஷர்ட்டு எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வெளில வந்துடும்.
ம்.
அப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ் தான் கேபிட்டல் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் தான் குஜராத்லயும் மகாராஷ்டிராலையும் இருக்கு. Tamilnadu ல நம்ம கம்ப்ளீட்டா வேற மாதிரி யோசிக்கிறோம். இப்போ இப்போ பெரம்பலூர் மாவட்டம் மாதிரியான மாவட்டங்கள், பின்தங்கிய மாவட்டங்கள்ல ஷூ மேனுஃபேக்சரிங் பிளான்ட் போடுறோம். இந்த ஷூ மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ல என்ன ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். இப்போ இந்த ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அது பெண்களுக்கு வேலை கிடைக்கும். அப்ப பெண்களுக்கு வேலை கிடைக்கும் போது அந்த பிளான்ட்ல இருந்து வரக்கூடிய வருமானம், அந்த ஃபேக்டரியில வரக்கூடிய வருமானம் மக்களுக்கு போய் சேருது. ஸோ நாம textile, leather, automobile, electronics manufacturing, assembling, footwear manufacturing, இந்த மாதிரியான ஹை ஜாப் கிரியேட்டிங் ஃபேக்டரிஸையும் ஃபெசிலிட்டிஸையும் கிரியேட் பண்றோம்.
ம்.
ஏன்னா அப்பதான் மக்களுக்கு போய் பணம் சேரும். இல்லைன்னா பணக்காரங்க திருப்பி திருப்பி பணக்காரங்களா மாறிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற கொள்கை தான் நம்மளுடைய கொள்கையா இருக்கு.
ம்.
ஸோ இந்த டேட்டாலாம் எடுத்து பார்க்கணும் நம்ம.
ம். இப்போ வந்து அடிஷனலா ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிறது அப்படிங்கிறது சுமை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இல்ல அந்த லாங்குவேஜ் நான் கத்துக்கலைன்னா எனக்கு அந்த நேரத்துல நான் வேற என்ன பண்ணலாம்?
படிக்கிறதுக்கு எக்கச்சக்கமா இருக்கு.
ம்.
நீங்க சயின்ஸ் படிங்க. நம்ம ப நம்ம பிள்ளைகள்லாம் வந்து மேக்ஸ் எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து மேக்ஸ் தான்.
ம்.
நம்ம வந்து மேக்ஸே வந்து ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்டா இப்ப பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. டென்த்ல இருந்து என்ன பண்றாங்கன்னா காமர்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இன்ஜினியரிங் கூட போகாம நான் காமர்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க போய் அந்த குழந்தைங்களை ஆக்சுவலா என்ன ரீசனுக்காக காமர்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மேக்ஸ் படிக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம மேக்ஸை வந்து ஒரு கஷ்டமான சப்ஜெக்டா சரியா சொல்லி கொடுக்காம நிறைய குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். மேக்ஸ் தான் இந்த இந்த பிரபஞ்சத்துக்கே பேசிக்.
ம்.
இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னா அட்வான்ஸ்டான இது என்னன்னா பயாலஜி, அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, பயாலஜி கீழே கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரி கீழே பிசிக்ஸ், பிசிக்கு பிசிக்ஸ்க்கு கீழே மேக்ஸ்.
ம். ம்.
மேக்ஸ் தான் ஒரு பேஸ். மேத்ஸ் பேஸ் பண்ணி கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் இருக்கு, பிசிக்ஸ் பேஸ் பண்ணி கெமிஸ்ட்ரி இருக்கு, கெமிஸ்ட்ரி பேஸ் பண்ணி தான் பயாலஜி இருக்கு. பயாலஜில இருக்கிற எல்லாமே வந்து கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் தானே இல்லைங்களா?
ஆமா.
அது கீழே பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு கெமிக்கல் காம்பவுண்ட்ஸும் பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ல ஒர்க் ஆகுது. அந்த ஒவ்வொரு பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸும் மேக்ஸோட ஃபவுண்டேஷன்ல தான் பில்ட் ஆகுது.
ம்.
ஸோ மேக்ஸ்ன்றது அவ்வளோ அடிப்படையான ஒரு விஷயம். ஆனால் நம்ம அதை வந்து ஒரு கஷ்டமான சப்ஜெக்டா வளர்ந்துட்டோம். ஸோ உங்களுக்கு நிறைய டைம் இருக்குன்னா லாங்குவேஜ் போய் படிச்சுலாம் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நீங்க மேக்ஸ் நிறைய படிங்க, பிசிக்ஸ் நிறைய படிங்க, சயின்ஸ் படிங்க, கெமிஸ்ட்ரி படிங்க, மற்ற நோபல் பிரைஸ் வின்னர்ஸ்லாம் என்ன பண்ணாங்கன்றதை எடுத்து படிங்க, டீப் அகடமிக் சயின்ஸ் சயின்டிபிக் ரிசர்ச்ல போய் இறங்குங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்கு உலகத்துல.
ம்.
ஆர்ட் படிங்க, ஹிஸ்டரி படிங்க. ஏன்னா நம்ம சில சமயத்துல ஹிஸ்டரி வந்து ஒரு எக்கனாமிக்கா அது ஒரு ப்ராஃபிட்டபிளான ஒரு ஜாப் கிரியேட் பண்ணாதனால ஹிஸ்டரியை விட்டுறோம், இங்கிலீஷை விட்டுறோம், இல்ல Tamil இலக்கியத்தை விட்டுறோம்.
ம்.
பட் அதெல்லாம் வந்து படிக்கலாம், இன்னொரு லாங்குவேஜ் தான் படிக்கணும்ன்ற அவசியம் இல்லை.
ம். ஸோ இப்போ AI டெக்னாலஜி உலகம் முழுக்க வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு AI யுகத்துல கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது என்ன மாதிரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த ஏன் உலகத்துல unfortunately English will be the leading language, or fortunately I can say.
ம். ம்.
Tamilnadu ல இருக்கிறதுனால நான் ஃபார்ச்சுனேட்லின்னு சொல்லுவேன். ஏன்னா Tamilnadu ல வந்து இங்கிலீஷ் ஓரளவுக்கு பறந்துபட்டு நம்ம பேசுறோம்.
ம்.
ஸோ நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதரர்கள்லாம் ரொம்ப பாவமா நான் பாக்குறேன். ஏன்னா அவங்களுடைய பாலிடிக்ஸ் வந்து அவங்கள இங்கிலீஷ் படிக்க விடாம பண்ணிடுச்சு.
ம். ம்.
நம்மளுடைய பாலிடிக்ஸ், Tamilnadu ஓட பாலிடிக்ஸ் வந்து நமக்கு இங்கிலீஷை படிக்க பண்ணியிருக்கு.
ம்.
அவங்களோட பாலிடிக்ஸ் இப்போ பீகார், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ராஜஸ்தான், இவங்கெல்லாம் இங்கிலீஷை படிக்க விடாம பண்ணிடுச்சு. இங்கிலீஷை படிக்க விடாம பண்ணதுனால அவங்களுக்கு வந்து இந்த AI மாதிரியான டெக்னாலஜிக்கு அக்சஸே பேரியர். அவங்களால அக்சஸே பண்ண முடியாது. Ninety percent of A I technology இங்கிலீஷ்ல தான் வருது.
இப்போ நம்ம இன்டர்நெட்ல எல்லா லாங்குவேஜஸும் நம்ம கொண்டு வரோம்.
இங்கிலீஷ் தான் இருக்கு.
ம்.
இங்கிலீஷ் இன்டர்நெட்ல எல்லா லாங்குவேஜ் இருந்தாலும் நீங்க எந்த எத்தனை வெப்சைட் வந்து இப்போ எங்க வெப்சைட்டே எடுத்துக்கோங்களேன், எங்க கம்பெனி வெப்சைட்டு பெரும்பாலும் இங்கிலீஷ்ல தான் இருக்கு.
ம். ம்.
நாங்கள் ரேரா ஓகே இப்போ ஏதோ நாங்கள் ஜெர்மனில வந்து இப்போ புதுசாக ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்றோம், அதனால அது ஜெர்மனில வந்து மொழிபெயர்த்திருக்கோம். எங்க நாங்கள் அந்த மார்க்கெட் இருக்கோ அந்த மார்க்கெட்டுக்கு உண்டான லாங்குவேஜை நாங்கள் பண்றோமே தவிர வேற எதுவுமே பண்றது இல்லை.
ம். ம்.
அதுவும் பெரும்பாலும் இந்த பி டு பி சாஃப்ட்வேர் சைட்ல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கு, அதனால இங்கிலீஷ்லேயே வச்சு இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கு எல்லாருக்கும்.
ஓகே. ஈவன் ஜெர்மன்லயுமே இங்கிலீஷ் தெரிஞ்சது.
ஸோ எல்லா உல எல்லா நாடுகள்லையுமே அதாவது இந்த பிசினஸ் சைடு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தாய்மொழிக்கு அப்புறமா இங்கிலீஷ் படிச்சுக்கிறாங்க.
ம். ம்.
பிசினஸ் சைடு இல்லாம ஒரு காமன் மேனா இருக்கிறவங்க தாய்மொழி மட்டுமே மாத்திரமே வச்சுக்கிட்டு அவங்களோட நாடுகள்ல நல்லா சந்தோஷமா இருக்காங்க. நம்ம Tamilnadu ல மாத்திரம் நம்மளும் அதே தான் பண்ண ட்ரை பண்றோம்.
ம்.
இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா இதை போய் மாத்த ட்ரை பண்றாங்க.
ம்.
இவங்க இதை தானே ஃபாலோ பண்ணணும்.
ம்.
உலகத்துல என்ன நட நடைமுறை இருக்கோ அந்த நடைமுறை தானே நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு ஏன் நீங்க ஆப்போசிட்டா ட்ரை பண்றீங்க, எனக்கு அது லாஜிக்கே இல்லாம இருக்கே அப்படிங்கறது எனக்கு புரிய மாட்டேங்குது.
இப்போ அந்த மொழி கம்யூனிகேஷனை பேரியரை நீக்கிறதுக்கான டூல்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சா?
ஆஹ் மொழி எக்கச்சக்கம். இப்போ A I எல்லாம் பாத்தீங்கன்னா, நான் ஒரு ரீசெண்டா ஒரு டிவைஸ் பார்த்தேன். அந்த ஒரு பின் மாதிரி நீங்க போட்டுக்கலாம்.
ம்.
போட்டுக்கிட்டீங்கன்னா சப்போஸ் நான் வந்து பிரான்ஸ் போறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க மாத்தி போட்டுக்கலாம். இங்கிலீஷ் டு பிரான்ஸ் அப்படின்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க இங்கிலீஷ்ல பேசுனீங்கன்னா அது பிரெஞ்சுல சொல்லும். நீங்க திருப்பி பிரெஞ்சுல பேசுனீங்கன்னா எனக்கு வந்து அது இங்கிலீஷ்ல சொல்லும்.
ம்.
அதே மாதிரி அதை நம்ம ஹிந்திக்கும் வச்சுக்கலாம் வேணா. சப்போஸ் நம்ம வேற வழியாம டெல்லி போறோம், ஹிந்தியில யார்ட்டா பேசணும்னா அது ஒரு பின்னை வாங்கி போட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம தமிழ்ல பேசலாம், அது ஹிந்தியில சொல்ல போகுது, அது திருப்பி ஹிந்தியில சொல்லிருந்தா Tamil சொல்ல போகுது.
ம். ம்.
இந்த ஒரு ப்ராப்ளத்துக்காக நான் எதுக்கு? அதே சமயத்துல இன்னொரு பெரிய விஷயம் எனக்கு எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு லாரி டிரைவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு இப்போ அடிக்கடி மகாராஷ்டிரா போயிட்டு வர்றாரு, இல்ல டெல்லி போயிட்டு வர்றாருன்னா அவர் மூணு நாலு மாசத்துல Hindi கத்துக்கிறாரு. ஸோ மூணு நாலு மாசத்துல படிச்சு கத்துக்கக்கூடிய ஒரு ஹிந்திக்கு எதுக்கு நான் பன்னெண்டு வருஷம் என் குழந்தைங்களை ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்?
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்க. பன்னெண்டு வருஷம் எதுக்கு நான் அதை படிக்கணும்? மூணு மாசத்துல முப்பது நாடுகளையும் Hindi பாஷை இருக்கு, முப்பது நாட்டுல Tamil கடி கத்துக்கலாம்னு இருக்கு இல்லைங்களா?
ம். ம். ம்.
அதே சமயத்துல பிராக்டிக்கலா நீங்க Hindi கத்துக்கணும்னா நீங்க பாம்பேவோ டெல்லியோ ஒரு மூணு மாசம் போய் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கத்துக்குவீங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
Hindi படிக்கிறது தப்பு கிடையாது, தேவைன்னா கண்டிப்பா படிச்சுக்கலாம்.
ம்.
அதுக்கு எதுக்கு நான் பன்னெண்டு வருஷம் அதை படிக்கணும்? அது லாஜிக்கே இல்லாம இருக்கு. ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு எக்கனாமிக் பெனிஃபிட் இருந்தாலும் நான் படிப்பேன். இங்கிலீஷ் நான் படிச்சாகணும், ஏன்னா எனக்கு எக்கனாமிக் பெனிஃபிட் இருக்கு.
ம்.
Tamil நான் படிச்சாகணும் because emotional benefit இருக்கு எனக்கு தாய்மொழி.
ம். ம்.
இது ரெண்டுமே இல்லாத ஒரு விஷயத்த நான் எதுக்கு படிக்கணும்? அதுக்கு லாஜிக்கே இல்லையே.
ஸோ டு கன்க்ளூட், இன்னைக்கு வந்து நம்ம ஒரு குளோபலைஸ்டு வேர்ல்டில் இருக்கோம். ஸோ பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்தை மையப்படுத்தி தான் இந்த மொழி அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிற ஒரு டிபேட் போகுது. இந்த மாதிரி கட்டத்தில் நம்ம தாய்மொழியை நம்ம ஏன் தொடர்ந்து தக்க வச்சுக்கணும், ஏன் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணம்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இப்போ உலகம் முழுக்க பாத்தீங்கன்னா தாய்மொழியை வச்சுதான் வந்து அந்த இனமே வந்து ஐடென்டிஃபை ஆகுது. இப்போ பிரான்ஸ் எடுத்துட்டீங்கன்னா it's French speaking people,
ம்.
German எடுத்தீங்கன்னா ஜெர்மன் ஸ்பீக்கிங் பீப்புள். இப்படி இதை இதை வச்சுதான் சைனீஸ்னா இந்த ஸ்பீக் சைனீஸ், இதை வச்சுதான் அந்த ஒரு இனமே ஐடென்டிஃபை ஆகுது உலகம் முழுக்க.
ம்.
There are some exceptions, நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
பட் நைன்டி பர்சன்ட் வந்து தாய்மொழி தான் ஒருத்தவங்களோட அடையாளம். ஸோ நீங்க அதை விட்டுட்டீங்கன்னா உங்களோட அடையாளமே போயிடும். அப்ப நீங்க யாருன்னே உலகத்துக்கு தெரியாது.
ம்.
ஸோ அதனால நம்ம இங்கிலீஷ் வர்றதுனால தமிழோடைய இது வந்து குவாலிட்டி குறைஞ்சிட்டு இருக்கு Tamilnadu ல. அது வந்து ஒரு சீரியஸான ப்ராப்ளம். அது எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு பார்க்கணும். எந்த அளவுக்கு நம்ம இங்கிலீஷ் இப்ப சொல்லிக் கொடுக்குறோமோ அதே மாதிரி இப்ப நம்ம தமிழும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம்.
ம்.
குறிப்பா இந்த நகரத்துல இருக்கிறவங்க எல்லாம் இப்ப சென்னை மாதிரி கோயம்புத்தூர் மாதிரி நகரத்துல இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க, Tamil பேசுறது ஏதோ ஒரு இழிவா நினைக்கிறாங்க.
ம்.
அவங்க வீட்டுல இங்கிலீஷ்ல பேசிக்கிறது, பசங்களுக்கு இங்கிலீஷ்ல பேசுறது, ஆஹ் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல போய் சேர்த்துட்டு அங்க Tamil மீடியம் பசங்க தமிழ்ல பேசினா அதை வந்து கிண்டல் அடிக்கிறது, கேலி பண்றது, ஓ Tamil அப்படி அப்படின்னு சொல்றது.
ம்.
இந்த மாதிரி வந்து ஒரு Tamil மேல வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு வெறுப்பை வந்து கிரியேட் பண்றோம் நம்மளே அறியாமலே.
ம்.
ஸோ அதை நம்ம மாத்தி அமைக்கணும். அது மாத்தி அமைக்கலைன்னா நம்மளுடைய தமிழர்கள் அப்படிங்கிற அந்த ஐடென்டிட்டியை நம்ம இழக்க வேண்டியிருக்கும். அது நமக்கு ஓகேனா நீங்க அதை வேணாலும் பண்ணலாம். அது ஓகே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய மக்கள் விரும்புறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதலா இருக்கு.
ரொம்ப நன்றி சார் உங்களுடைய நேரத்துக்கு.
ரொம்ப நன்றிங்க, வணக்கம்.
Thank you.
வேளாண் நண்பர்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த மாபெரும் வேளாண் கண்காட்சி இப்போது திருச்சியில். பசுமை Vikatan நடத்தும் அக்ரி எக்ஸ்போ வரும் மார்ச் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை திருச்சி கலையரங்கத்தில் காலை பத்து மணி முதல் எட்டு மணி வரை.